ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சகனாவவது சகனோ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இப்போ நேற்று பார்த்துட்டு இருந்தோம், இந்த பரமாத்ம ஸ்வரூபத்துக்கு, இந்த பிரம்மத்துக்கு வந்து ஸ்தூலம் சூக்ஷ்மம் காரணம் அப்படிங்கிற அந்த மூணு சரீரமும் சரீரத்தோடும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த சரீரத்தினுடைய எந்த ஒரு பிரச்சனைக்கும் தான் ஜவாப்தாரி இல்லை, தனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்ட்டு சொல்லியாச்சு. நான் இதெல்லாம் இல்லடா அப்படின்னு. அப்போ அதுல இருக்கிற என்னென்ன பிரச்சனையோ, அதுல இருக்கிற என்னென்ன தோஷமோ, அது எதுவுமே என்னில உண்டாகாது அப்படிங்கிறதையும் சொல்லியாச்சு. இப்போ இப்படி சொன்ன உடனே ஒருத்தனுக்கு சந்தேகம் வரும். ஒருத்தனுக்குன்னா அந்த சிஷ்யனுக்கு சந்தேகம் வரும். ஜீவனும் ஈஸ்வரனும் ஒண்ணுதான், ஆத்மாவும் பிரம்மமும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? ஜீவனும் ஈஸ்வரனும் ஒண்ணுதான், நீ ஈஸ்வரனா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். அப்போ அங்க சிஷ்யன் கேள்வி கேட்டிருக்கணும். ஆனா சிஷ்யன் கேள்வி கேட்கறதுக்கு இந்த தமிழ்ல என்ன சொல்லுவான், மொச பிடிக்கிற நாய மூஞ்சியை பார்த்தாலே புரியும் அப்படிம்பான்ல. அத ஒரு பார்த்த உடனே அவர் டக்குன்னு புரிஞ்சு போயிடுறது, இவன் இந்த சந்தேகம் அப்படின்ட்டு. உடனே என்ன சொல்றாரு, நீ புத்திசாலிடா, உனக்கு இந்த சந்தேகம் இல்ல, ஆனாலும் ஜீவாத் பின்ன பரேஷோஸ்தி பரேஷத்வம் குதஸ்தவ இத்யஜ்ஞஜன சம்வாத விசார கிரியதே அதுனா. ஜீவாத் பின்னஹ பரேஷஹ அஸ்தி பரேஷத்வம் குதஹ தவ இதி அக்ஞஜன சம்வாத விசாரஹ கிரியதே அதுனா. ஜீவாத் பின்னஹ பரேஷஹ அஸ்தி, ஜீவனோ பரமேஸ்வரனோ ஈஸ்வரனோ வேற வேற, தவ பரேஷத்துவம் குதஹ, நீங்க எப்படி ஈஸ்வரனா இருக்க முடியும்? ஆத்மா தான் பிரம்மம் அப்படின்னா நீங்க ஈஸ்வரன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறீங்களா? எப்படி நீங்க ஈஸ்வரனா இருக்க முடியும்? ரெண்டு பேர் வேற வேற. ஏன்னா நான் ஏற்கனவே நேற்று சொன்னேன், உப்பு கட்டி இவன் எப்படிப்பட்ட உப்பு கட்டி, மண்ணாங்கட்டி இல்லை, இவன் உப்பு கட்டி. உப்பு கட்டி எப்படிப்பட்ட உப்பு கட்டி, அந்த ஈரத்துல கரைஞ்சு கிடக்கிற உப்பு கட்டி, அவ்வளவுதான் அவன் போக முடியும். அவன் எவ்வளவுதான் தாங்கி தாங்கி குதிச்சாலும் அவ்வளவு தூரம் தான் போக முடியும். எவ்வளவு தூரம்? கரையிற வரைக்கும் தான், அதுக்கு மேல போக முடியாது. இங்க இன்னும் அந்த ஐக்கியம் ஆகல அப்படிங்கறதுனால இவனுக்கு இந்த சந்தேகம் வரும், கூத்தக இதி அப்படின்ட்டு. எப்படி நீ பரமேஸ்வரனா ஈஸ்வரனும் எப்படி ஜீவனும் எப்படி ஒன்னா இருக்க முடியும், நீ எப்படி ஈஸ்வரன் சொல்லிக்க முடியும் அப்படின்னு இந்த சந்தேகம் வரும். அதனால அவனுக்கு சந்தேகம் வருது அப்படிங்கிறத புரிஞ்சுண்டு என்ன சொல்றாரு, அக்ஞஜன சம்வாதக இப்படின்னு முட்டா பசங்க பேசுவாங்கடா அப்படின்னு உடனே இவன் வாய முடின்றான்.
நம்ம ஒண்ணும் பேசாத நல்ல வேளை கேட்காம இருக்கிறது சில சமயம் அவ்வளவு நல்ல விஷயம். அது கேள்வி கேட்டான்னா முட்டாளு, கேள்வி கேட்கலன்னா அவன் புத்திசாலின்னு சில பேர் சில சமயம் நினைச்சுட்டு இருக்கோம். ஆனா கேள்வி கேட்காம முட்டாளும் இருப்பான் அவன். உனக்கு புரியவே இல்லை விஷயம், கேள்வி கேட்கறதுக்கு கூட புரியல அவனுக்கு, அந்த மாதிரி முட்டாள். அப்போ அக்ஞஜன சம்வாத, இந்த மாதிரி முட்டா பசங்க பேசுவாங்கடா அப்படின்னு உடனே இவன் கப்புன்னு அடங்கிடுறான். அப்போ திடீர்னு ஒரு சந்தேகம் வருது, ஒருவேளை இதை வந்து சொல்லாம போயிடுவாரோ குருஜி அப்படின்னா உடனே சொல்றாரு, விசாரா அதுனா கிரியத்தே, கவலைப்படாத, அதை பத்தி விசாரம் பண்ணிவிடுவோம், உனக்கு எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது. ஏன்னா எல்லா சந்தேகம் சந்தேகம் இல்லாம உன்னை வந்து உனக்கு பிரம்ம ஞானத்தை கொடுக்கணும்னா அவ்வளவு பெரிய புஸ்தகத்தை பண்ணோம். அதுக்கப்புறம் கூட உனக்கு சில சந்தேகம் இருக்கு அப்படின்றத நீ தெளிவு பண்ணிட்ட. இப்ப இந்த விஷயத்துல எதுவுமே உனக்கு சந்தேகம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாம சொல்றோம், அதுனா விசார கிரியத்தை, இந்த விஷயத்துல விசாரம் பண்ண போறோம். இந்த ஜீவனும் ஈஸ்வரனும் வேற வேறையா இல்லையா அப்படிங்கறதுல, ஜீவ ஜீவனும் ஜீவனும் ஈஸ்வரனும் வேற வேறையா இல்லையாங்கிறத ஃபர்ஸ்ட் விசாரம் பண்றதுக்கு முன்னாடி ஜீவன்னா என்ன ஈஸ்வரன்னா என்னன்னு தெரியணும். ஜீவன் நானு, ஈஸ்வரன் ஆஹ் அந்த கதையெல்லாம் இல்ல. உனக்கு நான் ஏன் நான் அப்படின்னா என்ன கேட்டேன், இந்த ஆறு அடி நீயா இல்ல இந்த கலர் நீயா அப்படின்னு கேட்டா உனக்கு தலை சுத்த ஆரம்பிச்சிடும். அதனால தார்க்கிகர்கள் ஒரு அழகான முறை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு விஷயத்தை நீ நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு என்ன சொல்றாரு, மானாதீனாமேய சித்தி மான சித்திச்ச லட்சணாத் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு மேயம் விஷயத்தை நிரூபிக்கணும்னா மானம் பிரமாணம் வேணும். அந்த பிரமாணத்தை நிரூபிக்கணும்னா லட்சணம் வேணும். அதுக்கு இலக்கணம் என்ன அப்படிங்கிறது தெரியணும். அப்போ இலக்கணம் மூலமாக பிரமாணம், பிரமாணம் மூலமாக விஷயம். இதுதான் லட்சண பிரமாணாபியாம் வஸ்து சித்தி அப்படிங்கிறான். லட்சணத்தையும் பிரமாணத்தையும் கொண்டுதான் விஷயத்தை நாம நிரூபிக்க முடியுமே தவிர தனியா சும்மா வெட்டி பேச்சு பேசுறதுனால நிரூபிச்சிட முடியாது. அப்போ இலக்கணம் என்னன்னு தெரியும். எதனுடைய இலக்கணம்? ஜீவன்னா என்ன அப்படிங்கிற இலக்கணம் தெரியணும், ஈஸ்வரன்னா என்னங்கிற இலக்கணம் தெரியணும். ஃபர்ஸ்ட் ஜீவன்னா என்ன அப்படிங்கிறத ஒன்ட்டேருந்தே பிரச்சனையை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதிஷ்டானம் சிதாபாசக புத்திர் ஏதத்ரயம் யதா அஜ்ஞானாதேகவத் பாதி ஜீவ இத்யுச்சதே ததா. அதிஷ்டானம் சிதாபாசக புத்திஹி ஏதத் த்ரயம் யதா அஜ்ஞானாத் ஏகவத் பாதி ஜீவ இத்யுச்சதே ததா. அதிஷ்டானம் எது சுவர் இல்லாமல் சித்திரம் இல்லைன்னு சொல்லியிருக்கு. அதனால எதை நீ சொல்றதுனாலும் அதிஷ்டானம் இருக்கணும். அதிஷ்டானம் இல்லாம எதையுமே ஆரோபணம் பண்ண முடியாது. அதனால சொல்ற அதிஷ்டானம். அதிஷ்டானத்துல என்ன ஆரோபணம் பண்ற அப்படின்னா புத்தி. புத்தி. ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னொரு பழமொழி சொல்லுவான், சட்டியில இல்லாம அகப்பையில வர முடியாது அப்படின்ட்டு. அப்படி சட்டியே இல்லைன்னா புத்தியே இல்லைன்னா அதுல பிரதிபலிப்பு எப்படி இருக்க முடியும்? அதனால ஃபர்ஸ்ட் என்ன அத்தியாசம் பண்றோம்? புத்தி. அதிஷ்டானம் இருக்கு, அதிஷ்டானத்துல புத்தி. அந்த புத்தியில இந்த அதிஷ்டானமானது பிரகாசம் பண்றது. அதுக்குதான் அந்த கண்ணாடி, முகமக்கர் கண்ணாடி மாதிரி வச்சிருப்பாங்கல்ல, அந்த டப்பா மாதிரி. அந்த டப்பா ஓபன் பண்ணா அதுல வந்து கண்ணாடி தெரியும். அந்த கண்ணாடியை நான் உதாரணமா வச்சிருப்பேன். என்ன அப்படின்னு கேட்டா, இப்போ அந்த கண்ணாடி டப்பால இருக்கிற அந்த கண்ணாடியில வந்து அந்த டப்பா பிரதிபலிக்கிறது.
அதுதான் விஷயம். அப்போ கண்ணாடி, டப்பா, அந்த கண்ணாடியில பிரதிபலிப்பு. இத முறையா சொல்லணும்னா அந்த டப்பாங்கிறது என்னது? டப்பாங்கிறது கூட்டஸ்தம் அப்படின்னு ஒரு பேர் வைப்பாங்க. இது நம்ம அதிஷ்டானம் பேர் வச்சிருக்கோம். அதிஷ்டானம்னு சொல்லுங்க, கூட்டஸ்தம் சொல்லுங்க, பிரம்மன் சொல்லுங்க, எல்லாம் ஒண்ணுதான். சரியா? அந்த அதிஷ்டானம், அந்த அதிஷ்டானத்தை வச்சிருக்கிற அந்த டப்பாக்குள்ள வச்சிருக்கிற கண்ணாடி என்னது? பவுடர்லாம் தொட்டு போட்டுப்பாங்களே அந்த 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 கண்ணாடி. அந்த கண்ணாடி என்னது? அந்த டப்பாக்குள்ள இருக்கிற கண்ணாடி, மேக்கப் சாதனத்துல வச்சிருப்பாங்களே அது. அந்த கண்ணாடி புத்தி. அந்த கண்ணாடியில பிரதிபலிக்கிற டப்பா, டப்பா பிரதிபலிக்கும்ல, அதுல மூடி வச்சீங்கன்னா அத என்னது அப்படின்னு கேட்டா அதுதான் சிதாபாசம். அப்போ அதிஷ்டானம், புத்தி, சிதாபாசம், இந்த மூணும் உதாரணத்தை புரிஞ்சுட்டீங்கன்னா உதாரிக்கப்பட்டது புரிஞ்சிடும். டப்பா, கண்ணாடி, கண்ணாடிக்குள்ள பிரதிபலிக்கிற டப்பா, இந்த மூணுமே என்னது அப்படின்னு கேட்டா ஏதத்ரயம். இந்த மூணுமே யதா பாதி ததா ஜீவஹித்யுச்சதே. எப்ப வந்து ஒன்னா இது பிரகாசிக்கிறதோ அப்ப ஜீவன். புத்தி ஜீவனா? சிதாபாசம் ஜீவனா? இல்ல. பின்ன அந்த அதிஷ்டான சைத்தன்யம் ஜீவனா அப்படின்னா இல்ல. பின்ன எது ஜீவன் அப்படின்ட்டா ஏதத்ரயம் யதா அஜ்ஞானாத் ஏகவத் பாதி. அறியாமையினால உன்னோட முட்டாள்தனத்தினால இது மூணுமே ஒண்ணு அப்படின்னு எப்ப பிரகாசிக்கிறதோ அப்போ அது ஜீவன்னு சொல்றோம். மூணுமே ஒன்னா சேர்ந்து பிரகாசிச்சதுன்னா அதுக்கு ஜீவன்னு சொல்றோம். மூணுமே ஒன்னான்னா மூணுத்துக்குமே ஜீவன்னு பேரா, இல்ல தனித்தனியா ஒன்னொன்னுத்துக்கும் ஜீவன்னு பேரா? இந்த சந்தேகம் இங்க இருக்கும். இன்னொரு உதாரணம் சொல்லுவாங்க. ரூம்ல வந்து இருட்டா இருக்கு, வெளியில சூரியன் இருக்கு, ஆனா ரூம் இருட்டா இருக்கு, லைட் இல்ல. என்ன பண்ணுவோம்? அந்த கர்ப்பகிரகத்துல அந்த காலத்துல லைட்டு போட மாட்டாங்க. இப்பதான் எல்லா இடத்தையும் எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கான். அப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டா, வெளியில இருக்கிற வெளிச்சத்தை ஒரு கண்ணாடி வழியா பிரதிபலிப்பாங்க. இப்ப சூரியன் இருக்கு, சூரியனோட கண்ணாடி இருக்கு, சூரியனுக்கு முன்னாடி கண்ணாடி வச்சிருக்க, அந்த கண்ணாடியில பிரதிபலிக்கிறது ரூம்குள்ள வெளிச்சம், சூரிய கிரணம். அப்போ சூரியன் தனியா பிரகாசிக்காது, கண்ணாடி தனியா பிரகாசிக்காது, இந்த கிரணம் கிரணம் என்னடா சூரியனும் இல்ல கண்ணாடியும் இல்ல அப்படின்னா இப்ப கிரணமும் தனியா பிரகாசிக்காது. அப்போ இது மூணுமே சேர்ந்து எப்படி அந்த ரூமை பிரகாசிக்கிறதோ அதே மாதிரி இங்கேயும் இது மூணுமே இது மூணுமே தான் ஜீவன் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னா அதுக்கு சொல்றாரு, அதிஷ்டானம் ந ஜீவ ஸ்யாத் பிரத்யேகம் நிர்விகாரதஹ அவஸ்து ஸ்யாச்சிதாபாசஹ நாஸ்தி தஸ்ய ச ஜீவதா பிரத்யேகம் ஜீவதா நாஸ்தி புத்தேரப்பி ஜடத்வதஹ ஜீவ ஆபாச கூட்டஸ்த புத்தித்ரயமதோ பவேத். அதிஷ்டானம் ந ஜீவஹ ஸ்யாத் பிரத்யேகம் நிர்விகாரதஹ அவஸ்து ஸ்யாத் சிதாபாச நாஸ்தி தஸ்ய ஜீவதா பிரத்யேகம் ஜீவதா நாஸ்தி புத்தே அப்பி ஜடத்வதஹ ஜீவ ஆபாச கூட்டஸ்த புத்தி திரயம் அதோ பவேத்.
அதிஷ்டானம் நிர்விகாரதः பிரத்யேகம் ஜீவக ந ஸ்யாத். அதிஷ்டானம், அதிஷ்டானம் என்னது? சைத்தன்யம். சைத்தன்யத்தை தவிர வேற எதுவும் அதிஷ்டானம் இருக்க முடியாது இந்த உலகத்துல. அப்போ சைத்தன்யம் தான் அதிஷ்டானம். மத்ததெல்லாம் அதிஷ்டானம் மாதிரி. ஏன்னா அதெல்லாம் அதுக்கு இருத்தலே இல்லை. அப்புறம் என்ன? இப்போ அது எப்படி சைத்தன்யம் தவிர வேற எதுவும் அதிஷ்டானம் இல்லை அப்படின்னு, இந்த டேபிள் அதிஷ்டானமா இருக்குல்ல அப்படின்னா சரி டேபிளே எடுத்துன்றேன். இந்த டேபிள் மேல ஒரு பானையை நான் கற்பனை பண்றேன். அந்த பானையில சிகப்பு பெயிண்ட் அடிச்சிருக்கு. அந்த பானையில சிகப்பு பெயிண்ட்ல கருப்பு புள்ளி வச்சிருக்கேன். இப்படி எல்லாம் சொல்லி சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன். இதெல்லாம் நான் டேபிளை தான் தாண்டி வேற ஏதாவது விஷயமா? அந்த மாதிரி பிரம்மன் தான் அதிஷ்டானம். அதைக்கு மேல நீ பண்றதெல்லாம் அத்தியாரோபணம் தான். அந்த டேபிள்னு நீ ஒரு கற்பனை பண்ணிட்டு இருக்க, அந்த டேபிள் மேல பானைன்னு கற்பனை, அந்த பானைக்கு மேல கலரு கற்பனை, இதெல்லாம் கற்பனை தான். அதிஷ்டானம் பிரம்ம தான், வேற எதுவுமே இல்லை வேதாந்தத்தை பொறுத்த வரைக்கும். சரியா? அப்ப என்ன சொல்றாரு? அதிஷ்டானம் நிர்விகாரத. அது விகாரம் அடையுமா மாற்றம் அடையுமான்னா மாற்றம் அடையாது. ஏன்னா மாற்றம் அடையறதுக்கு தான் வந்து ஜீவத்தன்மை அடைய முடியும். இப்போ ஜீ மாற்றம் அடைஞ்சது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஜீவனா மாற்றம் அடைஞ்சதுன்னா அது காலி, பிரம்மமே இல்லை. அப்புறம் என்னத்துக்கு அதை புடிச்சுன்னு தொங்கிட்டு இருக்கணும்? மாற்றம் அடைஞ்சுன்னா அனித்தியமாயிடுத்து, அவ்வளவு போதும், வேற எதுவுமே வேண்டாம். அப்புறம் மொத்தமா மாற்றம் அடைஞ்சது, கம்மியா மாற்றம் அடைஞ்சது ஏற்கனவே பேசிட்டோம். மொத்தமா மாற்றம் அடைஞ்சதுன்னா அதை உபாசனை பண்றதுக்கு ஒருத்தனமே இல்லை. அப்புறம் இந்த இந்த பிரச்சனை எல்லாம் வரும். அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். அனித்தியம் அவ்வளவுதான், தூக்கி போடு. அனித்தியத்தை நம்பி எதுவுமே பண்ண முடியாது. மண்குதிரையை நம்பி ஆத்துல இறங்க முடியாது. அதனால சொல்றாரு பிரத்யேகம் தனியாக அது வந்து ஜீவனா இருக்க முடியாது. சரி, புத்தி புத்தியும் ஜீவனா இருக்க முடியாது. ஏன் புத்தி ஜீவனா இருக்க முடியாது அப்படின்னு கேட்டா அதுக்கு சொல்றாரு, புத்தி அப்படி பிரத்யேகம் ஜீவதா நாஸ்தி ஜடத்வதः. ஜடமா இருக்கிறதுனால புத்தியும் ஜீவனா இருக்க முடியாது. இப்போ சைத்தன்யமானது ஜீவனா இருக்க முடியாது. ஏன்னு கேட்டா அதுக்கு மாற்றம் அடையக்கூடிய தன்மை இல்லை. புத்தி ஜீவனா இருக்க முடியாது. ஏன்னு கேட்டா அது ஜடமா இருக்கிறதுனால. சரி, சிதாபாசன், சிதாபாசன் சித்து ஆபாசம். ஆபாசம்னா தோற்ற மாத்திரம்னு அர்த்தம். ஆபாசம்னா அசிங்கமா இருக்குன்னு அர்த்தம் இல்ல, தோற்ற மாத்திரம், இருத்தலே இல்லை அதுக்கு. பிரதிபலிப்பு அப்படின்னு சொல்றோம்ல, அந்த பிரதிபலிப்பு தான் பிரதிபிம்பம் சமஸ்கிருதத்துல. அப்போ பிம்பமா இருக்கக்கூடிய சைத்தன்யத்தை பிரதிபிம்பமா நம்ம அந்த கண்ணாடியில பாக்குறோம். அதுதான் இங்க ஆபாசம்னு சொல்றது. ஆபாசமும் சிதாபாசம் அப்ப ஜீவனா அப்படின்னு கேட்டா சிதாபாச அவஸ்து சியாத், அது உண்மையே இல்லடா அப்படின்னு. இப்போ ஒரு கண்ணாடி முன்னாடி நீங்க போய் நிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. கண்ணாடி முன்னாடி நிக்கிற நாம நம் இல்ல வேற யாரோ ஒருத்தர் நம்மளை பார்த்துட்டு இருக்காரு. கண்ணாடி கண்ணாடி கண்ணாடியில பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம முகம் வந்துடுறது. நம்ம அவருக்கு பிடிச்சதா இருந்ததுன்னா அதுக்கு மரியாதை, நமக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த கண்ணாடியிலேயே எச்ச துப்புவான், சி அப்படின்னுட்டு.
அதுல சத்தியத்துவம் வந்துருது இல்ல அப்படின்னா, டேய் அது நீ உன்னுடைய கற்பனையை வச்சுட்டு அதுல எச்ச துப்புற, அதை கொஞ்சுற. ஆனா உண்மையா அது உண்மையா அதாவது விஷயமா? பிரதிபலிம் பிரதிபிம்பம் ஏதாவது விஷயமா? இல்லவே இல்லை. அது தோற்றம் மாத்திரம்தான். அதுக்கு தனியா இருப்பே இல்லை. அந்த கண்ணாடி முன்னாடி அந்த ஆள் வரலைன்னா அந்த கண்ணாடிக்கு அந்த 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 மரியாதை இருக்காது. அதுக்கு பூஜையும் இருக்காது, அதுக்கு எச்ச துப்பலும் இருக்காது. அதனால சொல்றாரு, தனியா சிதாபாசன் இருக்க முடியாது. காரணம் என்ன? சைத்தன்யமானது தனியா இருக்க முடியாது, நிர்விகாரம், அது மாற்றமடையாதது. புத்தி ஜீவனா இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா அது ஜடம். அதுல பிரதிபலிக்கிற சிதாபாசன் ஜீவனா இருக்க முடியுமான்னா அதுவும் முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டா அது அவஸ்து, விஷயமே இல்லை. அது விஷயமே இல்லாத ஒரு விஷயத்தை நாம் வீடு வந்து ஜீவன் ஒத்துக்க முடியும். இல்லாத ஒரு விஷயத்த, தோற்றம் மாத்திரமா இருக்கக்கூடிய விஷயத்த. அதனால அத்தக அப்ப ஜீவன் இல்லவே இல்லையா அப்படின்னா இருக்கு. யாரு ஜீவன் அப்படின்னு கேட்டா கூட்டஸ்தக புத்தி ஆபாசக இதி திரயம் ஜீவ பவேத். கூட்டஸ்தன், புத்தி, ஆபாசன். இந்த கிரமத்துல இங்க புரிஞ்சுக்கோங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும், மறக்க மாட்டீங்க நீங்க. இது ஏதோ அதுல கொடுத்த கிரமத்தை யூஸ் பண்ணிட்டு இருக்கு, அது வேண்டாம். அதிஷ்டானம் இங்க என்ன சொல்றது? கூட்டஸ்தன்னு சொல்லியிருக்கு. இந்த கூட்டஸ்தன்ற பேர் தான் மல்ல மத்த எல்லா இடத்தையும் யூஸ் பண்றோம். கூட்டஸ்தன்னா ஒண்ணுமே இல்ல. கூட்டஸ்தன்னா மாற்றமடையாதவன் அர்த்தம். கூட்ட அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த கூட்னி அப்படிமா ஹிந்தியில. நம்ம நம்ம தமிழ்ல வந்து குத்துறது அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல, அது கூ குத்துறது கூட்டு அப்படிங்கிறது வந்தது. நெல்லு குத்துறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல. அது நீங்க என்னத்தை வச்சு அதுல இடிச்சாலும் வச்சுக்கோங்க, அது மாற்ற முடியாது. ஆனா கூட்டு அப்படிங்கிறதுக்கு முக்கியமான அர்த்தம் என்னது அப்படின்னா, இந்த ஆஹ் இரும்பு பற்ற கொல்லம்பற்றையிலையோ இல்லாட்டி இந்த செருப்பு தைக்கிறவங்கிட்டயோ பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு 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 ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கும், இல்ல ஒரு இரும்பு மாதிரி இருக்கும். அந்த இரும்புல வச்சுதான் டங்கு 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 டங்குன்னு அடிப்பான். அந்த இரும்பு மாறவே மாறாது. அது பல காலத்துக்கு யூஸ் பண்ணிருப்பாங்க. கொல்லம்பற்றையிலையும் சரி, இல்ல செருப்பு தைக்கிறவங்கிட்டையும் சரி, அவங்க அப்பா அவங்க தாத்தான்னு எல்லாருமே யூஸ் பண்ணிருப்பாங்க. அது எவனோடதா இருக்கும், அதை கொண்டு வந்து இவன் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருப்பான். சரியா? ஏன்னா அதுக்கு மேல வச்சு அடிக்கிறதெல்லாம் மாற்றத்தை அடையும், அது மாற்றமே ஆகாது. அந்த அளவுக்கு அது ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த மாதிரி இது எந்த மாற்றமும் அதுக்கு மேலதான் எல்லா மாற்றமே தவிர அதுல எந்த மாற்றமும் இல்லாதனால கூட்டஸ்தா அப்படின்னு சொல்லி சொல்றது. சரியா? இந்த மாதிரி ஒரு பொருள் இருக்கு, வேற பொருள் நமக்கு தேவையில்லை. கூட்டஸ்த அப்படின்னா என்னது? மாற்றமடையாமல் இருப்பது அப்படின்னு அர்த்தம். கூட்டஸ்தன், அதே மாதிரி புத்தி, அதுல ஏற்றி பார்க்கப்பட்ட புத்தி, அந்த ஏற்றி பார்க்க புத்தி புத்தியில பிரதிபலிக்கிற சைத்தன்யம், இந்த மூணுமே சேர்ந்து என்னது? ஜீவன்னு சொல்றாங்க. சரியா? எப்படி சூரியன், சூரியத்தினுடைய அந்த கண்ணாடி, அந்த சூரிய கிரணம் மூணுமே சேர்ந்துதான் ஒரு ரூமை வந்து பிரகாசிக்கிறதோ, அப்படி இந்த மூணுமே சேர்ந்துதான் வந்து ஜீவன்னு சொல்லி சொல்றாங்க. சரி, ஈஸ்வரன்னா என்ன?
ஈஸ்வரன்னா என்ன அப்படிங்கிறாரு. மாயாபாசோ விசுத்தாத்மா த்ரயம் ஏதத் மகேஸ்வரஹ மாயாபாசோப்யவஸ்துத்வாத் பிரத்யேகம் நேஸ்வரோ பவேத் பூர்வத்வாத் நிர்விகாரத்வாத் விசுத்தாத்மா ந சேஸ்வரஹ ஜடத்வஹேதோர்மாயாயாம் ஈஸ்வரத்வம் நு து- நு து- நு துர்கடம் தஸ்மாதேதந்திரயம் மித்யா ததர்த்தோ நேஸ்வரோ பவேத். அப்போ என்னது அப்படின்னு கேட்டா, மா என் இந்த இந்த- இந்த ஈஸ்வரன் யார் அப்படின்னு கேட்டா, ஈஸ்வரன் வந்து மாயா விசுத்தாத்மா மாயா ஆபாச ஏதத்ரய மகேஸ்வர அப்படின்றார். ஃபர்ஸ்ட் என்னது ஈஸ்வர மகேஸ்வரன் என்னது? மகேஸ்வரன் சுத்த சைத்தன்யம், விசுத்தாத்மான சுத்த சைத்தன்யம். அங்க மாத்திரம்னா மலின சைத்தன்யம், அசிங்கமான சைத்தன்யமா, அதுவும் சுத்த சைத்தன்யம் தான். கூட்டஸ்தன்னு சொன்னால் அதுவும் சுத்த சைத்தன்யம் தான். பேரு தான் வித்தியாசப்படுறது. அதாவது ஒரு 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 பானையை மறைச்சுன்னு இருக்கக்கூடிய, ஒரு பானையை வரையறுத்து இருக்கக்கூடிய ஒரு ஆகாயம், ஒரு ரூமை வரையறுத்துன்னு இருக்கக்கூடிய பெரிய ரூமை வரையறுத்து இருக்கக்கூடிய ஒரு ஆகாயம், இப்படிங்கிற பேதம் அவ்வளவுதான். வேற ஒண்ணும் மாற்றம் இல்லை. அப்போ ஈஸ்வரனுக்கு சில சக்தி இருக்கு, ஜீவனுக்கு சில சில கம்மி சக்தி இருக்கு அப்படிங்கிற அந்த பேதத்தினால இதுக்கு மாயா அப்படின்னு ஒரு பேரும், அதே மாதிரி இதுக்கு வந்து ம், சுத்த சைத்தன்யம் அப்படின்னு பேர். பேரு தான் மாற்றம். அது கூட்டஸ்தம் சுத்த சைத்தன்யம் ரெண்டுமே ஒண்ணுதான். சரியா? அதே மாதிரி இங்க புத்தி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம்ல, புத்தின்னு ஒத்துக்க அப்படின்னு ஒத்துப்பாங்க, அவித்யா அப்படின்னு ஒத்துப்பாங்க. அவித்யா தான் புத் ஆஹ் ஜீவனுக்கு உபாதி அப்படிம்பாங்க. அவித்யான்னு சொல்லு புத்தின்னு சொல்லணும்னு பெரிய வித்தியாசம் இல்ல. ஏ தூக்கத்துல புத்தின்னு சொன்னா தூக்கத்துல புத்தி இல்லையடா, அங்க வந்து எல்லாம் காரண காரண்யத்தை வச்சு என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, அஜ்ஞானம்ங்கிறத வந்து புத்தின்னு சொல்லியிருக்கு, புத்திங்கிறத அஜ்ஞானம் சொல்லியிருக்கு, ஒன்னும் பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்னு நம்ம அங்க அதுக்கும் அர்த்தம் எடுத்துடலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. வந்து என்னது புத்தின்னு சொல்லி சொன்னா என்ன? புத்தினா புத்தி மாத்திரம் சத்தியமா என்ன? இல்ல, அது அஜ்ஞானம். அஜ்ஞானம்ங்கிற அர்த்தத்துல அவித்யாங்கிற அர்த்தத்தை சொல்லியிருக்கு, அவ்வளவுதான். என்னால இது இது இதெல்லாம் போட்டு கொ- ஏன்னா இல்லாத வஸ்துவை போட்டு அஹ், பேர் என்ன, ஆஹ் ஹிந்தியில பால்கி கால் அப்படிமா, அதாவது மயிரை பிரிக்கிற மாதிரி. அது ஏதாவது உருப்படியான ஏதாவது வேலை இருந்ததுன்னா அத போய் பண்ணு. அதை விட்டுவிட்டு மயிரை பிரிக்கிற மாதிரி அதை போட்டு நூறு வகையா பிரிச்சுன்னு இருந்தா அதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? அதான் சொல்றாரு, இந்த மூணுமே என்னது? ஆ, ஆ, சை- சைத்தன்யம், சுத்த சைத்தன்யம், சுத்த சைத்தன்யம், மாயா. மாயா தான் கண்ணாடி. சுத்த சைத்தன்யம் கூட்டஸ்தன் அங்க சொன்னோம், அதேதான் இங்க கண்ணாடி. அங்க அவித்யா மாயா புத்தின்னு சொன்னோம், இங்க மாயாங்கிறோம். அதுல பிரதிபலிக்கிறது சிதாபாசம், அதே சிதாபாசம் தான் இங்க. இங்க மாயாபாசங்கிறோம். அங்க ஆபாசத்துக்கு சிதாபாசங்கிறோம், இங்க மாயா ஆபாசத்துக்கு மாயாபாசங்கிறோம். மாயால பிரதிபலிக்கிறது மாயாபாசம், அவ்வளவுதான் வித்தியாசம். சரியா? இந்த மூணுமே வந்து மகேஸ்வரன் சொல்றது. இந்த மூணுமே என்ன? தனித்தனியாவா ஒண்ணு ஒண்ணாவா? திருப்பியும் அதே சந்தேகம் தான். அதுக்கு சொல்றாரு, மாயா ஆபாச அப்பி அவஸ்து ஆ, ஈஷ் விசுத்தாத்மா பூர்ணத்வாத் நிர்விகாரத்வாத் ஈஸ்வரஹ. விசுத்தாத்மாவானது பூர்ணம், நிர்விகாரம், மாற்றமடையாது, பூரணமானது. பூர்ணமானது ஒரு இடத்துல வரையறுக்க முடியாது நீங்க. அதனால பூர்ணமானது, நிர்விகாரம், மாற்றமடையாது, ஜீவனாவோ ஈஸ்வரனாவோ மாற முடியாது. அதனால பூர்ணம். இன்னொரு ஹேத்து கொடுக்கிறார், அவ்வளவுதான். பூர்ணமாகவும் நிர்விகாரமாகவும் இருப்பது இது ரெண்டு அங்கேயும் பொருந்தும். அதிஷ்டானம் கூட்டஸ்த சைத்தன்யம், நிர்விகாரம், பூர்ணம். இங்க ஈஸ்வரனை பொறுத்த வரைக்கும் இங்க சுத்த சைத்தன்யம், பூர்ணம், நிர்விகாரம். அதனால அது இது ஜீவனாகாது, அது ஈஸ்வரனாகாது. சரியா? அடுத்தது அங்க புத்தி, புத்தி ஜடம்னு சொன்னோம். இங்க மாயா. மாயா என்னது? சைத்தன்யமா அப்படின்னு கேட்டா அடுத்து சொல்றாரு மாயாயாம் தூ மாயாயாம் நு ஜடத்வ ஜடத்வ ஹேதோஹோ ஈஸ்வரத்தம் துர்கடம். மாயின்னு சொன்னா நு நிச்சயமா மாயின்னு சொன்னா அது ஜடம் அப்படிங்கிறதுனால அது ஈஸ்வரனா இருக்க முடியாது. அங்க என்ன சொன்னோம்? புத்தி ஜடங்கிறதுனால அது ஜீவனா இருக்க முடியாதுன்னோம். இங்க மாயா ஜடம்டா, அதனால நிச்சயமா அது ஈஸ்வரனா இருக்க முடியாது அப்படின்ட்டோம். சரியா? அப்ப அதேதான் தர்க்கம் ஒண்ணும் பெருசு பெருசா மா மாறல. சிதாபாசம்னு சொன்னோமே, இங்க மாயாபாசம் சொன்னோம், அதுல ஏதாவது வேறுபாடு இருக்கா அப்படின்னு கேட்டா அதுக்கு சொல்றாரு மாயாபாசோப்பி அவஸ்துத்வாத் பிரத்யேகம் ந ஈஸ்வர பவேத். மாயாபாசம் கூட சிதாபாசம் மாதிரி ஒரு விஷயமே இல்ல. விஷயம் இல்லாதது எப்படிடா நான் வந்து ஜீவனோ இல்ல ஈஸ்வரனோ ஒத்துக்க முடியும்? அதுவும் ஆகாது. அப்போ என்னதான் ஈஸ்வரன்னு சொல்லி சொன்னா அது சொல்றாரு தஸ்மாத் ஏதத்ரயம் மித்யா. இது ஒண்ணு ஒண்ணு தனித்தனியா எடுத்து பார்த்தோம்னா இதுல ஒரு உண்மையே இல்லை. மித்யா திரயம் மித்யானா சுத்த சைத்தன்யம் மித்யாவா அப்படின்னு சொல்லி சொன்னா அதை பாரு, சுத்த சைத்தன்யம் மலி சைத்தன்யம் தவிர விசேஷமெல்லாம் இல்ல, சைத்தன்யம் ஒண்ணுதான், சைத்தன்யம் ஒண்ணுதான். திரயம் மித்யா அப்படின்னு சொல்லி சொன்னா தனித்தனியா இது ஈஸ்வரனாகக்கூடிய தன்மை இல்லை, அதனால மித்யான்னு சொல்றோமே தவிர பிரம்மன்னு சொன்னா சத்து சச்சிதானந்த சொரூபம் அது, அதுல எப்படி மித்யான்னு சொல்ல முடியும்? ஈஸ்வரத்தன்மையா இருக்கக்கூடிய தகுதி இல்லை இதுக்கு. ததர்த்தம் ஈஸ்வரக நபவேத், அதனால ஈஸ்வரனா இருக்க முடியாதுராப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். உண்மை அல்லாதனால இது ஈஸ்வரனா இருக்க முடியாது, இதுக்கு பொருந்தாம இருக்கிறதுனால ஈஸ்வரனாக முடியாதுன்னு தான் தாத்பரியம். மித்யானா பொருந்தாமல் இருப்பது அப்படின்னு அர்த்தம், பொய் அப்படின்ற அர்த்தத்துல இல்ல. சரி, அப்ப இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா இதி ஜீவேஸ்வரௌ பாதஹ இதி ஜீவேஸ்வரௌ பாதஹ ஸ்வ அஜ்ஞானாத் நஹி வஸ்துதஹ கடாகாசமடாகாசோ மகாகாஷே பிரகல்பிதோ ஏவம் மயி சிதாகாஷே ஜீவேஷோ பிரகல்பிதோ. அப்ப இது உண்மையா, என்ன உண்மை அப்படின்ற கேள்வி கேட்கும்போது இதி ஜீவேஸ்வரோ பாதஹ ஸ்வ அஜ்ஞானாத் நஹி வஸ்துதஹ கடாகாச மடாகாசோ மகாகாஷே பிரகல்பிதோ ஏவம் மயி சிதாகாஷே ஜீவேஷோ பிரகல்பிதோ இதி ஜீவேஸ்வரோ பாதஹ. இப்படி ஜீவ ஈஸ்வரன் அப்படிங்கிற இந்த பிரகாசம் எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரியறது.
பா பிரகாசனை எல்லாருக்கும் தோன்றது தெரியறது. ஜீவேஸ்வரன் உண்மையா அப்படின்னா ஆஹ் ஸ்வ அஜ்ஞானாத் பாத்தக ஜீவேஸ்வரோ, தன்னுடைய அறியாமையினால, தன்னுடைய அறியாமை, ஸ்வ அப்படின்னா தன்னுடைய அறியாமை அப்படின்னு சொல்லி, அஜ்ஞானம்னா அறியாமை, தன்னுடைய அறியாமை, தன்னுடைய அறியாமைன்னா என்ன அறியாமைனா ஸ்வ அப்படிங்கிறது இங்க ஆத்மாவை குறிக்கிறது, தன்னுடைய ஸ்வஸ்வரூபத்தை குறிக்கிறது. தன்னுடைய சொரூபத்தினுடைய அறியாமையினால், சொரூபத்தினுடைய அறியாமையினால் என்னது? மூல அஜ்ஞானம்னு சொன்னோம். அப்படி அந்த மூல அஜ்ஞானத்தினால் தன்னுடைய சொஸ்வரூபம் ஆத்மா அப்படிங்கறத தெரிஞ்சுக்காம இருக்கிறதுனால, அதனுடைய அஜ்ஞானம் இருக்கிறதுனால என்ன ஆறுது? ஜீவேஸ்வரோ பாத. ஜீவ மாத்திரம் இல்ல, ஈஸ்வரனும் அதனாலதான் தெரியறது நமக்கு. அறியாமை இல்லைன்னா ஜீவனும் இல்ல, ஈஸ்வரனும் இல்ல. ஆத்மாவை காட்டிலும் வேற அந்நியமா ஒண்ணும் இல்லைங்கும் போது ஜீவனாவது ஈஸ்வரனாவதுங்க, அதுக்கு இடமே இல்லைங்க. புரியுறதா? அதனால சொல்றாரு, இது எப்படி இப்படி சொல்லிட்டீங்க, எப்படி படக்குன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னா, உனக்கு ஒரு உதாரணம் சொன்னேன், ஏன்னா உனக்கு கதை சொன்னாதானே புரியும். அதனால சொல்றாரு, நஹி மகாகாஷே கடாகாஷ. இவன் கதை சொன்னா புரியும் அப்படின்னா கதையில போய் உட்கார்ந்து விட்டுருவான் முட்டா பசங்க. பாகவதமா இருக்கட்டும், இதெல்லாம் கதை இல்ல, கதை மூலமாக சொல்லக்கூடிய தத்துவம். தத்துவத்தை விட்டுருவான், அவன் கதையை புரிஞ்சுப்பான். இந்த தோலை எடுத்துட்டு உள்ள இருக்கிற பழத்தை சாப்பிடுறான்னா இவன் பழத்தை தூக்கி போட்டு தோலை சாப்பிட்டு இருக்கான் முட்டா பையன். இது நிஜமாவே நடக்கிறது. நான் வந்து இந்த சந்திரகாந்த மணின்னு ஒரு மணி இருக்கு. அந்த மணி வந்து நெருப்புல வச்சா நெருப்பு வந்து சுடாது, நெருப்பு தன்மை இரு, அந்த அந்த பிரகாசிக்கக்கூடிய தன்மை இருக்கும், ஆனா சுடக்கூடிய தன்மை போயிடும்டாப்பா அப்படின்னு இந்த கதையை நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன், உதாரணமா சொல்லிட்டு இருக்கேன். வெளியில வந்தோடனே ஒருத்தன் வந்து கேட்டான் என்கிட்ட, சாமி ஆ சந்திரகாந்த மணி சொன்னீங்களே, ஆ புரிஞ்சுதா உனக்கு? ஆ புரிஞ்சுது சாமி. சரி என்ன பிரச்சனை சொல்லு. அது எங்க சாமி கிடைக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி, அதாவது தோலை சாப்பிட்டுவிட்டு பழத்தை தூக்கி போடுற முட்டா பசங்க. பாகவதம் முதலிய கதையில தாத்பரியம் என்ன, தத்துவம் என்னன்றதை விட்டுவிட்டு கதை கேட்டுட்டு இருப்பானுங்க. அவனுக்கு சொல்றாரு, சரி உனக்கு ஒரு கதை தானே பிடிக்கும், உனக்கு கதையே சொல்றேன் கேளு அப்படின்ட்டு, மகாகாஷே கட்டாகாஷ மட்டாகாஷோ பிரகல்பிதோ நஹி வஸ்துதः ஜீவேஸ்வரோ பாத்தः வஸ்துதः நஹி. ஜீவேஸ்வரன் பிரகாசிக்கிறது என்னுடைய என்னுடைய அறியாமையினால, உண்மையில இல்ல. எப்படின்னு சொன்னா, மகாகாஷே கட்டாகாஷ மகாகாஷோ, மகாகாசம் இந்த திறந்த வெளி இருக்குல்ல, இந்த திறந்த வெளியில ஒரு பானையை வைக்கிறேன், ஒரு ரூமை வைக்கிறேன். மட்டாகாசம், மடம் அப்படின்னா ரூமு, மடம் அப்படின்னு அர்த்தம் இல்ல, மடம்னா ரூமு. ஒரு ரூம் வைக்கிறேன். இப்போ இந்த பானையையும் உள்ளையும் வெளியையும் சுத்தின்னு இருக்கிறது. ஏன்னா ஆகாசம்னு சொல்லி சொன்னா என்ன, அவகாச பிரதாத்திருத்தம் அப்படிம்பா. ஆகாசத்துக்கு லட்சணம் என்ன? அவகாச பிரதாத்தம், இடம் தருவது. ஒரு விஷய இருப்பதற்கு, அந்த விஷயத்தில் எதையாவது இரு இருத்தி வைப்பதற்கு இடம் தருவது ஆகாசம். அப்போ இந்த பானை இருக்கிறதுக்கு இடம் கொடுக்கறதுல அது ஆகாசம், மட்டாகாசம், ஆஹ் கட்டாகாசம்னு பேரு. இந்த ரூம் இருக்கிறதுக்கு ஆகாசம் கொடுக்கறதுல ரூம் இருக்கிறதுக்கும் ரூம்குள்ளேயும், பானை இருக்கிறதுக்கும் பானைக்குள்ளேயும் அது கட்டாகாசம். இது ரூம்குள்ளது மட்டாகாசம், ரூம்குள்ளேயும் வெளியிலயும் இருக்கிறது. சரியா? இப்போ அதை சூழ்ந்துட்டு இருக்கிறது, உள்வெளியாக சூழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு பானை ஆகாயம் இல்ல ரூம் ஆகாயம் அப்படின்னு பேர் வச்சிருக்கோம். இப்போ இந்த பானையை உடைச்சுட்டேன்னா என்ன ஆகும்? பானையை உடைச்சுட்டேன்னா அது மகா ஆகாயத்துல கலந்துரும். அதே மாதிரி ரூம் உடைச்சுட்டோம்னா அதுவும் என்ன ஆகும்? ரூம் ஆகாயம்னு அப்பவும் சொல்லிட்டு இருப்பேன் இல்ல, அதுவும் மகாகாயத்துல கலந்தோம். ரூம்ல அந்த பானையில இருக்கிற ஆகாயத்தை நான் இங்கேயும் அங்கேயும் எடுத்துட்டு அலையும் போது பானை ஆகாயம் டிராவல் பண்ணிட்டு இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஆகாயம் டிராவல் பண்ணிட்டு இருக்கு சொல்றதே முட்டாள்தனம். ஏன்னா பானை டிராவல் பண்ணிட்டு இருக்கு, கொண்டு போறது பானைய, அதுக்குள்ள இருக்கிற ஆகாயத்தை இல்ல. இருந்தாலும் நாம வந்து நம்ம முட்டாள்தனத்துக்கு தான் எல்லையே இல்லையே. நாம என்ன சொல்லுவோம்? பானை ஆகாயம் டிராவல் பண்றோராப்பா அப்படின்னு. அந்த மாதிரிதான் இங்கேயும். புரியுறதா? ஜீவன் அப்படிங்கிறது வரையறுக்கப்பட்டவன் அப்படின்னா இந்த அர்த்தத்துல தான், வேற எந்த அர்த்தத்திலையும் இல்ல. கல்பனை அது. அந்த கல்பனைக்கு முதல் உதாரணத்தை சொன்னாரு. மட்டாகாசம் அப்படிங்கிறது என்னது? ரூமாகாசம்ங்கிறது ஈஸ்வரன் மாதிரி பெரிய, கட்டாகாசம் பானை ஆகாசம் சின்னது, ஜீவன் மாதிரி. அதனால பிரகல்பிதம், அது ரெண்டுமே கற்பனை. ஏவம் சிதாகாசேமை ஜீவேஷு பிரகல்பிதம். அப்படி சிதாகாசனான எண்ணில், ஞானஸ்வரூபனான எண்ணில் இந்த ஜீவனும் இந்த ஈஸ்வரனும் கற்பனையாக, ஞானஸ்வரூபம்னு சொல்லிட்டு ஞான சூன்யம் ஆக்குறது இது ஜீவ ஈஸ்வரன் அப்படிங்கிற இந்த கற்பனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜீவ ஈஸ்வரன் கற்பனை தான், இதுல வாஸ்தவம் ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறத நிரூபிச்சாச்சு. நம்ம பார்ப்போம் என்னன்ட்டு. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவ அவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.